கருவறைக்குள்ளதான் அந்த கடவுள் இருப்பார். முக்கியமான கடவுள் கருவறைக்குள்ளதான் இருப்பார். அதுபோல என் மனதாகிய கருவறைக்குள் கடவுள் இருக்கிறார். என் மனசுக்குள்ள கடவுள் இருக்கிறாரு. என்னுடைய உள்ளந்தான் கருவறை. அவருடைய வெளிப்பிரகாரமா கோயிலா நடமாடும் கோயில் நானு சித்தர்கள் பாடியிருக்கிறாங்க. நான் நடமாடும் கோயிலா இருக்கிறேன், என் உள்ளம் கருவறையா இருக்குது, என் வாய் கோபுர வாசல். இந்த வாயை எதுக்கு படைச்சிருக்கிறாரு? நிறைய வேலைகளை இந்த வாயை நம்ம சாப்பிட்றதுக்கும் அடுத்தவங்களை குறை சொல்றதுக்கும் தான் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுர வாசல். நாம பெற்றுக்கொண்ட அந்த இன்பத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு தான் இந்த வாயை முதலாவது படைச்சிருக்கிறார் கடவுள். தெள்ள தெளிதா இருக்கு. இது தெரிஞ்சிருச்சுன்னா, என் கூட கடவுள் இருக்காருன்னு தெரிஞ்சிருச்சுன்னா சீவன் சிவலிங்கம். சிவலிங்கம்ன்றது வெளில எங்கேயும் போய் தேடாத, உனக்குள்ளேயே சீவனா இருக்கிறார். அவர் உயிரா இருக்கிறார். உயிர் போயிடுச்சுன்னா சீவன் எடுத்து போயிடுச்சும்பாங்க. அந்த ஜீவனாய் என்னோட இருக்கிறவர், நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாய் இருக்கிறேன். என் உயிரான இயேசு அவர் என்னோட உயிரா இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் இந்த பாடலோட கருத்து. கடைசியா ஒரு பாடல் சொல்லி முடிச்சிடுறேன். அகத்தியர் பாடின பாடல் ஞான தீபம். வணங்குவாய் சகசோதி ஒருவனாகி மாநிலத்தை, இந்த 8 லைன்ல ஃபுல்லா சொல்லிடுறாருங்க. மாநிலத்தை ஒரு நொடியில் வகுத்தே வணங்குவாய் சகசோதி. ஜெகத்துல ஒரே ஜெகம்னு சொன்னா உலகம், உலகத்துல ஒரே ஒரு ஜோதி. வணங்குவாய் சகசோதி ஒருவனாகி, மாநிலம்னா பெரிய நிலம், உலகத்தை படைத்தவர். மாநிலத்தை எப்படி வகுத்தாரு? ஒரே நொடியில வகுத்தார். உண்டாக கடவது உண்டாக கடவுதுனாரு, உண்டாயிடுச்சு. மண்ணில் குணமான மனிதரையும் படைத்த பின்பு நல்ல கேரக்டரோட மனுஷனை படைச்சாரு. குவலயத்தில் தானுதித்து, மனுஷனை படைத்த பின்புதான் என்ன பண்றாரு? குவலயம் சொன்ன முன்னாடியே சொன்ன உலகம், உலகத்தில் தானும் உதித்து குருவாய் வந்தாரு. நீங்கள் என்ன குருக்கள்னு அழைக்காதீங்க பாரு, பிதா ஒருத்தர் தான் பாரு. அந்த அளவுக்கு தாழ்மையானவர் இயேசு கிறிஸ்து. குருவாய் வந்து சனமான சம்சாரம் ஒன்றில்லாமல், திருமணம் பண்ணிக்கல, அவருக்குன்னு குழந்தை குட்டிகள் கிடையாது. சன்னியாசி போலிருந்து தவத்தை காட்டி, ஒரு சன்னியாசியை போல தவம்னு சொன்னா ஒழுக்கமான வாழ்க்கை முறையை காண்பித்து, அன்பான சித்தர்களை இருத்தி போட்டு, சித்தர்கள்னு சொன்னா சீடர்கள், அன்பான சித்தர்களை இருத்தி போட்டு அகண்ட தலம் சென்றவரை அண்டுவாயே. அவர் இப்ப மேல போயிட்டாரு, அவரை அண்டிக்கொள். இது அகத்தியர் எழுதின பாடல். இப்படி மதத்தின்படி நம்ம கடவுளை பார்க்காம, மதம் வேறு ஆன்மீகம் வேறு. மதத்துக்குள்ள கடவுளை கொண்டு போகாதீங்க, ஆன்மீகத்துல போனாதான் இதை விரிவா திறந்து நம்ம கண்ணை திறந்து பார்க்க முடியும். இப்ப தண்ணீர் இருக்கு, எனக்கு தமிழ் தெரியும், நான் தண்ணீர்னு சொல்றேன். இங்கிலீஷ்காரவங்க வாட்டர்னு சொல்றாங்க, தெலுங்குக்காரவங்க நீலுன்னு சொல்றாங்க, ஹிந்திக்காரவங்க பாணின்னு சொல்றாங்க. மொழிகள் வேறு, ஆனால் சப்ஸ்டன்ஸ் என்ன, பொருள் ஒன்று தான், தண்ணி ஒன்று தான். தண்ணியை எடுத்து குடிச்சாதான் என் தாகம் தீரும். அப்போ கடவுளை நான் உண்மையாக உணர்ந்து கொண்டால் தான் என்னுடைய தாகம் தீரும். அந்த கடவுளை அறியாத தாகம் கொண்ட அநேகர் இருக்கிறாங்க. கடவுளை அறிய வேண்டும்ன்ற தாகத்தோட அநேகர் இருக்கிறாங்க.
நான் மட்டும் குடிச்சு குடிச்சு குடிச்சிட்டே இருந்தால் தண்ணி குடிச்சா என்ன ஆகும்? வேஸ்ட். அது அடுத்தவங்ககிட்ட இதை எடுத்து சொல்லணும். இப்போ இவ்வளோ சொன்ன பிறகு உங்களுக்கு ஒரு கேள்வி எழுந்திருக்கணும். சில பேர் நினைக்கலாம், முருகன், பிள்ளையார், ஐயப்பன் எல்லாம் வந்து இயேசுக்குள்ளதான் அடக்கம், இயேசுவும் இதுவும் ஒண்ணுதான்னு சொல்லிட்டீங்க, அவங்க அப்படியே வணங்கிட்டு போகட்டுமே, அவங்க இயேசுவை தானே வணங்குறாங்க, ஏன் அவங்கள நம்ம இதுக்கு கூப்பிடணும்? நீங்க கேட்குறீங்களோ இல்லையோ, அவங்க கண்டிப்பா கேட்பாங்க உங்ககிட்ட இந்த கேள்வியை. நீ தானே சொல்ற உன் முருகனும் இயேசுவும் ஒண்ணுன்னு சொல்ற, காம்ப்ரமைஸ் பண்ணல நான், முருகனும் இயேசுவும் ஒண்ணுன்னு சொல்லலை, இயேசுவை விளக்க வந்த கடவுளா முருகன் நிற்கிறார். ஆனா இப்படியே போய் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு கோவம் வரும். இப்போ நான் போய் இயேசு கிறிஸ்து தான் மெய்யான கடவுள்னு போய் அவங்க கிட்ட சொன்னேன்னா, உன் கடவுளை நீயே வச்சுக்கோ, எனக்கு நிறைய கடவுள் இருக்கு, நான் பார்த்துக்கிறேன், உன் மதத்தை பரப்ப என்கிட்ட வராத. இதை அருமையாக எனக்கு விளக்கி சொன்னதை நான் சொன்னேன். என் முன்னாடி டேனியல் பெராக்கான ஒரு அங்கிள், அவங்க தான் எனக்கு இதை சொல்லிக் கொடுத்தாங்க. அவங்க அமெரிக்கா தேசத்தில் ஊழியம் செய்கிறாங்க. ஆனால் அவங்க சொல்லுவாங்க, இங்கே இருக்கிற மக்கள் காட்டுற பக்தியை நாம காமிக்கிறது இல்லம்மாம்பாங்க. அவன் அழகு குத்துற மாதிரி நம்மளால குத்திக்க முடியாது, அவன் கடவுளுக்காக ரத்தம் சிந்த ரெடியாக இருக்கிறான், மூடத்தனமாக அவன் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த மூட பக்தியை நம்ம போய் குறை சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அதை நீங்கிறதுக்கு என்ன வழி எடுத்திருக்கோம், என்ன ஸ்டெப் எடுத்திருக்கிறோம்? அவனை மூடன்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறது தான் நம்ம வேலையா இருக்குது. மூடத்தனமா இருக்கீங்க, மூடத்தனமா இருக்கீங்கன்னு சொல்லி அவங்கள ஒதுக்கி வைக்கிறோம். அப்படி அல்ல, அப்படி இயேசு கிறிஸ்து இருந்தாருன்னு இந்த உலகத்துக்கு வந்திருக்க மாட்டார் அவரு. நான் பாவியா இருக்கும்போது தான் அவர் இறங்கி வந்தாரு. அப்பேற்பட்ட பரிசுத்தர் எனக்காக தாழ்ந்து வந்து கீழே இறங்கி வந்தப்போ, ஆஃப்டர் ஆல் மனிதர்களாகிய நாம ஏன் நம்ம இந்து சகோதர சகோதரிகளுக்காக தாழ்ந்து போகக்கூடாது? ஸ்பிரிச்சுவல் ப்ரைடு வந்துடுது நமக்கு. அதனால என்ன பண்றோம், நான் கற்றுக்கொண்டதுல நிச்சயத்திருக்கிறேன், இதிலே தான் நான் வாழ்வேன்னு ஒரு வட்டம் போட்டுட்டு அந்த வட்டத்துக்குள்ள வாழ்றோம். இப்போ இதுவும் அவர் சொல்லிக் கொடுத்த கதை தான் இது எனக்கு எக்ஸாம்பிள். அந்த டேனியல் அங்கிள் சொல்லிக் கொடுத்த கதை தான் இது. இது எல்லாம் ஒன்றுன்னு சொன்னா அவங்க கேட்குற கேள்வி எல்லாம் ஒன்றுங்கும் போது நான் அப்படியே கும்பிட்டுட்டு போறேனே. அப்போ அவர் சொன்னார், ஒரு 100 ரூபா நோட்டை எடுத்து நான் ஜெராக்ஸ் எடுக்கலாம், எத்தனை காப்பி எடுக்கலாம், 1000 காப்பி எடுத்துக்கலாம். ஒரே ஒரு ஒரிஜினல் நோட்டு ஜெராக்ஸ் எடுத்தால் 1000 எடுத்துக்கலாம். ஆனால் அந்த ஜெராக்ஸ் எடுத்த அந்த நோட்டுலேருந்து எடுத்துட்டு போய் ஒரு ஷாப்ல 5 பைசா, ரொம்ப கூட வேணாம், 5 பைசாவுக்கு ஒரு பொருள் வாங்க முடியுமா உங்களால? அது போலதாங்க இயேசு கிறிஸ்துன்றவர் இங்க அடியில ஒரிஜினலா உக்காந்துருக்கிறார். மேல நிறைய ஜெராக்ஸ் எலும்பிடுச்சு. அவங்க நினைச்சுக்கிறாங்க ஜெராக்ஸ் மூலமா எனக்கு நிம்மதி. ஒருவேளை இந்த இவ்வுலக வாழ்க்கையில வேணா அவங்க வந்து ஒருவேளை பணக்காரவங்களா இருக்கலாம், ஆனா இறப்புக்கு பிறகு ஒரு வாழ்க்கை உண்டுன்றதை எல்லா மதங்களும் போதிக்குது. இறந்த பின் ஒரு வாழ்க்கை உண்டுன்றதை எல்லா சொர்க்கம் நரகன்றதை எல்லா மதமும் அக்செப்ட் பண்ணுது. அப்ப அந்த இதுக்கு வந்து ரத்தம் சிந்தது இல்லாமல் பாவங்கள் மன்னிக்கப்பட மாட்டாதுங்கிறது ரிக்வேதத்தினுடைய அடிப்படை நாதம். அவங்க சொல்ற அந்த இதழின்படி பார்த்தா கூட ரத்தம் சிந்தது இல்லாமல் பாவங்கள் மன்னிக்கப்பட மாட்டாது. யார் எனக்காக ரத்தம் சிந்தன கடவுள்?
வரலாற்று நாயகன் அவர், வரலாற்றையே ரெண்டா பிரித்தவர். கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் வரலாற்று நாயகனா இருக்கிறாரு கடவுள். அப்பேற்பட்ட கடவுளை நீ அண்டிக்கொள். நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஜெராக்ஸை வணங்கிட்டு இருக்கிற. நம்மளை நித்திய வாழ்வுக்கு கொண்டு போறதுக்கு அவருடைய சிலுவை மரணமே அல்லாமல் ரத்தம் சிந்துதலை நம்பாமல் எனக்கு மீட்பு இல்லை. இதை சொல்லிக் கொடுக்கத்தான் உங்களையும் என்னையும் அவர் தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறாரு. இதுல குற்றம் குறைகள் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. மீதியான விளக்கம் தேவைப்பட்டா பின்னாடி உங்களுக்கு தேவைப்பட்ட கேளுங்க, சொல்லிக் கொடுக்குறோம். வாய்ப்பு கொடுத்த கடவுளுக்கும் மங்காடங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம்.
சகோதரி ஆஷாவுக்கு கர்த்தர் நாமத்திலே நன்றி சொல்லிக் கொள்கிறோம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்தியாவில் சுவிசேஷம் முழுமையாக பரவாததற்கு அநேகம் காரணங்கள் இருந்தாலும் கீழே வழங்கப்படும் சில முக்கியமான காரணங்களை இந்த கருத்தரங்கு வழியாக இந்திய திருச்சபையின் கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறோம். முதலாவதாக, 2000 வருடங்களுக்கு முன் தூய தோமா அப்போஸ்தலர் பரப்பிய ஆதி இந்திய கிறிஸ்தவ சத்தியங்களை பற்றிய நமது அறிவு குறைவு. இரண்டாவது, இந்தியாவின் ஆதி குடிமக்களாகிய 90 விழுக்காடு திராவிட இன விடுதலையும் கிறிஸ்து வழங்கும் ஆன்மீக விடுதலையும் இணைந்து செயல்பட தவறியது. மூன்றாவது, இந்துத்துவாவுக்கும் இந்து மதத்துக்கும் உள்ள வேற்றுமையை நாம் புரிய தவறியது. அதாவது இந்துத்துவம் ஒரு மதம் அல்ல என்றும் இந்து மதம் என்றால் ஆதி இந்திய கிறிஸ்தவமாகிய சைவ வைணவம் என்றும் உணர தவறியது. நான்காவது, ஆசிய மதமாகிய கிறிஸ்தவம் ஒரு ஐரோப்பிய மதம் என்ற ஒரு தவறான சிந்தனையை இந்திய மக்களிடமிருந்து மாற்ற நாம் முயலாதது. ஐந்தாவது, ஆயிரக்கணக்கான கோட்பாடுகளை, அதாவது டாக்டரின்ஸை புகுத்தி ஆயிரக்கணக்கான சபை பிரிவுகளாக பிரித்து, அதாவது டினாமினேஷன்ஸ், கிறிஸ்தவர்களின் ஒற்றுமையை இழந்தது. ஆறாவது, ஜாதி ஏற்றத்தாழ்வு கோட்பாடு இந்தியாவின் தேசிய பாவம் என்று உணர தவறியது. ஏழாவது, நினிவேக்கு அனுப்பப்பட்ட நாம் தர்ஷீசுக்கு சென்று கொண்டே இருக்கிறோம் என்பதை உணர தவறியது. கடைசியாக, இன்றைய கிறிஸ்தவர்கள் தாங்கள் பிரசங்கிக்கிறபடி வாழாதது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காரணங்களை மனதில் கொண்டு வழங்கப்படும் செய்திகளை கவனித்து